தம்பி அங்க எங்க இருக்கிற புரியக்கார வாடிவாசல் வாங்க தம்பி. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு வாடிவாசல் சூப்பர் ஸ்டாரியா, வாடிவாசல் சூப்பர் ஸ்டார். தம்பி புடிச்சு பார், புடிச்சு பார். அடடா சூப்பர்யா, வாடிவாசல் சூப்பர் ஸ்டார். அடடா புடிச்சு பார், அருமையான மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. தம்பி பிடிக்க ஆள் இல்லையா? என்ன தம்பி சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அட இப்ப போற மாடு யார் மாடு? கல்லாங்குத்து செல்வராஜ் பாண்டியன் வீட்டுக்கு வந்த மாடு காயாம்பு ஐயனார் மாடுப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.